நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இதுதான்டா மேட்ச், இதுக்கு மேலே இருக்குதுடா, எல்லாருக்கும் ஒரு பக்கம் சூழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி சூழ்ச்சி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி சூழ்ச்சியில ரொம்பவே அப்படியே சும்மா ஆஸ்கர் அவார்டே வாங்கியிருப்பாங்க. எப்படிறான்னு சொல்லிட்டு கேட்குறீங்களா? மல்லி இருந்துன்னு ஒரு பக்கம் சைலண்டா வீட்டில் இருக்காங்க. ஆனா நம்ம நாகு இருக்காங்களே, அவங்க சும்மா இருக்க மாட்டாங்க, வீட்டுக்கு வராங்க. அவங்க பேசுறதானா நல்லதுதான், உண்மையான விஷயம்தான். ஆனால் அதையும் நம்ம ஒரு பக்கம் ஏற்றுக்கணும், இதையும் ஒரு பக்கம் நம்ம புரிஞ்சுக்கணும். எப்பவுமே ஒரே மாதிரி யாரும் இருந்துட மாட்டாங்க. அந்த மாதிரி தான் நம்ம விஜய் இருந்துன்னு அவர்கிட்ட இப்போ காசு ஒரு ரூபா கூட இல்லை, அதனால தான் உன் வாழை புச்சுன்னு உன் பின்னாடியே சுற்றின்னு இருக்காரு. மற்றபடி உன் மேலே பாசம் இருக்கா இல்லையானாலாம் எனக்கு தெரியாது, எதுக்கும் உஷாரா இரு, உன் பாட்டுக்கு அவர் நல்லா பேசுறாரு, நல்லா வலிஞ்சு வலிஞ்சு விடுறாருன்னு சொல்லிட்டு கனவு காண்ற போற, எப்படி உழைச்சி எப்படி முன்னேறணுமோ அதை நீ தான் உன் வழியை தேர்ந்தெடுத்துக்கணும், அதை ஃபர்ஸ்ட் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நம்ம மல்லி டெலிவரி வேலைக்கு ஒரு பக்கம் கிளம்பலாம்னு சொல்லிட்டு அப்படியே சும்மா டிப் டாப்பாக ரெடி ஆகிட்டு அப்படியே சும்மா பக்காவாக இருக்காங்க. இதுக்கோசமே நாமளே ஒரு பக்கம் டெலிவரி வேலைக்கு நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வாண்டடாக போய் சேரலான்னு இருக்குங்க. ஏன்னா எல்லாரும் இந்த அளவுக்கு ஒரு பக்கம் எஃபெக்ட் போட்டு வாழ்க்கையில முன்னேறணும்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணுற போது நாம மட்டும் சும்மா இருந்தால் நல்லா இருக்குமா சொல்லுங்க பார்க்கலாம். அந்த மாதிரி தான் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு சுவாரஸ்யமா. அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்கல்ல, ஃபர்ஸ்ட் ஆர்டரே அவங்க எங்கேருந்து வருது, ராஜேஸ்வரி கிட்ட இருந்து வந்திருக்கு. இந்த ராஜேஸ்வரி சும்மா இருக்க மாட்டா, ஏதான ஒரு நச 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 கொச கொச வேலையை செய்வா, அவளை சும்மா விடக்கூடாது, அவளை எதனா நம்ம வச்சு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி யோசிக்கிறாங்க. சரி ஓகே அங்கே போறாங்க. போயிட்டு டீயை வந்து கொடுக்குறாங்க. என்ன மல்லி டீ எட்டு வந்து கொடுத்தா எப்படியே சர்வர் பண்ணணும், சர்வர் யார் பண்ணுவாங்க, வந்து டீ எல்லாம் ஆத்தி கொடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கூப்பிடுறாங்க. நீ கா உனக்கு காசு வேணும்னா வா, இல்லைன்னா உனக்கு காசு இல்லைன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே சரி மல்லியும் போய் போட்டு வந்து கொடுக்குறாங்க. காசு கொடுங்க, எனக்கு டைம் ஆச்சு, நான் கிளம்பணும்னு சொல்லிட்டு மல்லி கேட்கறாங்க. உடனே அவங்க டீயை குடிச்சு முடிச்சுட்டு கொடுக்கலாம் முடியாது, என்னடி பண்ணுவேன், இப்படி தானே பண்ணுவோம், டெய்லியும் உன்னை வச்சு செய்வோண்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் டைலாக் விடுறாங்க. செய்யுங்க செய்யுங்க, ஒன்றும் இல்லை, உனக்கு ஒரு மூணு டீஸ்பூன், உனக்கு ஒரு மூணு டீஸ்பூன் கலந்து விட்டுக்கிறேன், மற்றபடி என்ன ஆகுமோ ஏதாகுமோ தெரியாத, மாற்று மருந்து என்கிட்ட தான் இருக்கு. சரி ஓகே, இனிமேல் உங்க தொல்லை இல்லை, உங்களுக்கு மாலை வாங்கிட்டு வந்து போடணும், அந்த காசு மிச்சம், சரி ஏதோ ஒன்று பண்ணுங்க, சரி வரட்டா அப்படின்னு சொல்லிட்டு மல்லி கிளம்புறாங்க. அடி அடி அடியே மல்லி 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 என்னடி உண்மையை சொல்லிடுறீ, என்ன அப்புறம் வாயில் நல்லா வர வச்சிடாத உண்மையை சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்ச ஆரம்பிக்கிறாங்க. ஒரு பக்கம் நம்ம ரஞ்சினும், மறுபக்கம் நம்ம தலைவியும். என்ன பண்றது என்ன சொல்றது ஏது சொல்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பத்துல குழம்பே போயிட்டு இருக்காங்க. அட குழப்பத்துக்கு பிறந்தவள, இதுக்கு மேல என்ன சொல்லணும், உனக்கு பாய்சன் கலந்துட்டு இருக்கேன், இதுக்கப்புறம் நீ என்ன தேவையில்லாம ஒம்புழுக்கிறது என்கிட்ட பிரச்சனை பண்றதுன்னு வச்சுக்கிட்ட வச்சுக்கோ, மாத்து மருந்து கொடுக்க மாட்டேன், எந்த மருந்து கொடுக்க மாட்டேன், நீயா இப்போ ஒழுங்கா எனக்கு தர வேண்டியதை தந்துட்டு நீ உன் பாட்டுக்கு போயிட்டே இருக்கலாம் இல்லையா? அடுத்த செகண்ட் என்ன நடக்கும் நிச்சயம் இல்லாத வாழ்க்கை கேவலம். ஐநூறு ரூபாய்க்கோசரம் உயிரோட போறியா ராஜேஸ்வரி? ரஞ்சிதமா ரஞ்சிதமா கொடுத்துருக்குமா, எனக்கு பயமா இருக்குமா, இவ வேற ஏதோ ஏதோ சொல்றாமா, எனக்கு வேற பக்கு பக்கு பக்குன்னு இருக்கு, ஆட்டு ஒரு பக்கம் திக்கு திக்கு திக்குன்னு இருக்கு, நெஞ்சு ஒரு பக்கம் பட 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 படன்னு துடிக்குதுமா, எனக்கு பயமா இருக்கு, டக்குன்னு கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே காசு கொடுத்துட்டு ஏ மாத்து மாத்தி குறி குறி குறின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க.
சும்மா சொல்லி பார்த்தா என்ன எப்படி இருக்குது உங்க ரியாக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே பயப்படுறீங்க. ஓகே ஓகே, இந்த அளவுக்கு பயம் இருந்தா பொழைச்சுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் தெனாட்டில் மல்லி சொல்லிட்டு போற போது, அடியே மல்லி எங்களை சீண்டி பாக்குற, உன்னை சீண்டி நொங்கெடுத்து சுங்க எடுக்காம விட மாட்டேங்கடியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் டைலாக் ஒன்று இருக்காங்க. நீ என்ன வேணா பண்ணடி, அதை பத்தி எனக்கு கவலை இல்லடி. வாழ்க்கை ஒரு வட்டம், அந்த வட்டத்துல என்னைக்கு வேணாலும் யார் வேணாலும் சரி கொள்ளலாம். இன்னும் கூடிய சீக்கிரம் கூடிய விரைவில் நீங்க சரிக்கு உழ போறீங்க, உங்களுக்கான ஆப்பு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி சொல்றாங்க. என்னடா இவ புது புதுசா சொல்றா, தினு தினத்தான் சொல்றா, ஒன்னும் பூரி இல்லை சொல்ல தெரியல அப்படின்னு சொல்லிட்டு குழப்பத்துல இருக்காங்க. ஆஹ் பாத்துக்கலாம், எவ்வளவோ பார்த்தாச்சு. பிரச்சனையெல்லாம் நமக்கு அல்வா துண்டு மாறுங்க, எப்போ வேணாலும் எப்படி வேணாலும் பிரச்சனை வரலாம், எல்லாத்தையும் எப்படி சமாளிக்கிறோம் அப்படி தானே மேட்ரு. அதனால எல்லாத்தையும் சமாளிச்சு நம்ம பிரச்சனையை நாமளே ஒரு பக்கம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவில் இருக்காங்க. இதுக்கப்புறம் என்னென்ன நடக்க போகுது, ஏது எது நடக்க போகுது அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம கண் கூட பார்த்து தெரிஞ்சுக்கிதாங்க போறோம். சரி, இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் போயினே இருக்கா. மறுபக்கம் டேய் நம்ம மல்லி ஏன்டா இந்த மாதிரி டெலிவரி வேலைக்கு திரும்ப போயினே இருக்காங்க, அவங்க ஏதோ ஒரு பத்திரத்தை எடுத்தாங்களே அதை வச்சு திரும்ப எங்கேயோ ஒன்று போயிடலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு நீங்க யோசிக்கலாம். நடக்கிறதெல்லாம் நன்மைக்கே நடக்கும், அதுக்கான நேரம் காலம் வந்தா எல்லாமே நடக்குங்க. அதுக்குன்னு எடுத்த உடனே நம்ம கோட்டையை பிடிச்சுன்னு சொன்னா பிடிச்சிட முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். அதனால பொறுமையா காத்திருந்து அதை நாம தான் எடுத்தோம்னு சொல்லிட்டு தெரியாம அவங்களுக்கு ஆப்பு வச்சு சிறப்பா செஞ்சு விடணும். அப்பதான் வாழ்க்கையில நம்மளுக்கு பிரச்சனையே பண்ணாம எல்லாத்துலயும் ஒரு பக்கம் அசம்பாவிதம் செஞ்சு விட்டு நாம ஒரு பக்கம் தெருக்கி விட்டு போகலாம். அந்த மாதிரி தான் நாமளும் யோசிச்சுன்னு இருக்கோம். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் எப்படியே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், பொறுக்க தருக. Tata, bye bye.